Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவையின் இறுதிச் சடங்கு தொடர்பான அறிவிப்பு வெளியானது. விவசாயிகளுக்கான உரமானியம் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. தேங்காய் பற்றாக்குறையை சமாளிக்க அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. பல்கலை மாணவி கழுத்தறுத்து கொலை விசாரணையில் வெளிவந்த தகவல். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாடாளுமன்றத்தை அண்மித்த விபச்சார விடுதிகளில் இருந்து 33 பேர் கைது. விபத்தில் காருடன் இழுபட்டு தூக்கி வீசப்பட்ட நபர் படுகாயம். அரசியலில் இருந்து விலகும் அர்ஜுனா எம்பி. மாவை சேனாதிராஜா மரணம் இயற்கையானது அல்ல, வெடித்தது சர்ச்சை. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் அமரர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்கு தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் அரசடி வீதி மாவட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடலை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவை அடுத்து அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சீனித்தம்பி யோகேஸ்வரன், ப. அரியநேத்திரன் ஆகியோர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக சென்றிருந்து பார்வையிட்டிருந்தனர். இதன்படி மாவை சேனாதிராஜாவின் உடலை குடும்பத்தவர்களின் அனுமதியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவை காலமாகியுள்ளார். மாவை சேனாதிராஜா நேற்றைய தினம் தனது 82வது வயதில் உயிரிழந்துள்ளார். உரமானியங்களை பெற்றுக்கொள்ளும் விவசாயிகள் அரசாங்கத்திற்கு விளைச்சலின் போது அறுவடையில் ஒரு பகுதியை வழங்க வேண்டும் என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயத்திற்கு தேவையான நீரை அரிசி ஆலை உரிமையாளர்கள் வழங்குவதில்லை எனவும் அது இந்த நாட்டின் மக்களது வரிப்பணத்தில் வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நெல் விற்பனை சபை மக்களுக்காக சேவையாற்ற முயற்சித்து வரும் நிலையில் மக்களின் பணத்தில் உரமானியம் வழங்கப்படுவதாகவும் நீர் விநியோகம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எனவே விவசாயிகள் சமூகத்திற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைக்கு அவ்வாறான தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்ற போதிலும் எதிர்காலத்தில் விவசாயிகளின் விளைச்சலில் ஒரு பகுதியை பெற்றுக்கொள்வதற்காக பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் KV Samantha Vidyaratna ஆகியோர் இணைந்து இந்த வாரம் தேங்காய் இறக்குமதி தொடர்பான கூட்டு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க இருந்தனர். எனினும் தேங்காய் இறக்குமதி தொடர்பான மீள் பரிசீலனையின் காரணமாக அந்த முயற்சி ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களான தேங்காய் தூள் மற்றும் தேங்காய் பால் என்பவற்றை இறக்குமதி செய்யும் அமைச்சரவை பத்திரம் இருப்பதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஆய்வின்படி தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தோனேசியா பொருத்தமான நாடு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரத்தினபுரியில் தனது வீட்டில் சமைத்துக் கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவரை பின்னால் இருந்து வந்த நபர் கழுத்தறுத்து கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் அலப்பட போலீஸ் எல்லைக்குட்பட்ட தெல்லப்பட பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் போது களனி பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 29 வயதுடைய தெல்லப்பட பிரதேசத்தைச் சேர்ந்த யுவதியே உயிரிழந்துள்ளார். இதன்போது கொலையாளி சம்பவ இடத்திலே விஷம் குடித்துவிட்டு ஓடிய போதும் அருகில் இருந்த வயலில் நிலை தடுமாறி விழுந்துள்ளார். இதனை அடுத்து கிராம மக்கள் அவரை இரத்தினபுரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். 32 வயதுடைய குறித்த இளைஞன் மாணவியின் சக மாணவன் என்பதோடு அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர். கொலை சம்பவம் இடம்பெற்ற போது மாணவியின் தாயார் வீட்டில் வேறு வேலை செய்து கொண்டிருந்ததாகவும் தந்தை வெளியில் சென்றிருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாட்டில் சுவாச நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து வரும் மாசு நிறைந்த காற்றினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பணிப்பாளர் சரத் பிரேமசிறி தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை போன்ற பகுதிகளில் காற்றின் தரம் அதிகளவில் மோசமடைந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைவதால் உடல்நல பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுவாச நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக காற்று மாசுபாட்டினால் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கை நாடாளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த 6 விபச்சார விடுதிகளில் இருந்து 22 பெண்கள் உட்பட 33 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். தலங்கம போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மூவரும் சட்டவிரோத மதுபானத்துடன் ஒருவரும், ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவரும், 1425 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக இயங்கி வரும் மசாஜ் நிலையங்களை சுற்றி வளைத்த போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதியில் நாகுடை சந்தி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் காயமடைந்தார். நீர்கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளை நாகுடை தேவாலய வீதியிலிருந்து வந்த கார் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் தூக்கி வீசப்பட்டு பலமாக அடிபட்டதில் கால்களில் காயம் ஏற்பட்டது. காரின் முன்பகுதி மோட்டார் சைக்கிளுடன் இழுத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான் அரசியலில் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அர்ச்சுனா எம்பி நேற்று விசேட போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் ஒரு மருத்துவர் என்றும் கடந்த காலங்களில் அரசியலில் ஆர்வம் காட்டவில்லை என்றும் கூறினார். இந்த முறை மக்களுக்காக நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அரசியல் தான் தனக்கு மிகவும் பிடிக்காத துறை என்றும் அவர் கூறினார். அத்துடன் எனக்கு அரசியல் பிடிக்கவே பிடிக்காது. 38 வருடங்களாக நான் ஒருபோதும் வாக்களித்ததில்லை. இப்போது நான் மக்களுக்காகவே இங்கு வந்துள்ளேன். அதனால் இனிமேல் நான் இங்கு இருக்க மாட்டேன். அரசியல் என்பது எனக்கு பிடிக்காத ஒரு துறை. ஆனால் இருக்கும் காலம் வரைக்கும் நிமிர்ந்து நிற்பேன் என்று அர்ச்சுனா எம்பி குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணத்தில் புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் அவரின் மரணம் இயற்கையானது அல்ல என்றும் அதற்கு பின்னணியில் கொடூரமான உளவியல் அழுத்தம் உள்ளதாகவும் வைத்திய நிபுணர்கள் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர். கடுமையான மன அழுத்தம், அதிர்ச்சி அல்லது தாங்க முடியாத ஏக்கம் தலையின் முக்கிய நரம்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயற்பாடு பாதிக்க காரணமாக இருக்கலாம் என்கின்றனர். மாவையை தலைவர் பதவியிலிருந்து நீக்க காரணமானவர்களாக மரணத்திற்கு முதல் நாள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட CVK Sivagnanam, வைத்திய சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரின் செயல்கள் மாவையின் உயிரிழப்பிற்கு வழிவகுத்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த 26ஆம் தேதி அன்று அவரது வீட்டிற்கு CVK Sivagnanam மற்றும் வைத்தியர் சத்தியலிங்கம் சென்று மாவையை கட்சியிலிருந்து விரட்ட திட்டமிட்டு கடுமையான அழுத்தம் கொடுத்ததாகவும் இதனால் மாவை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் உறவினர்கள் கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. மாவையின் மரணத்திற்கு பின்னணி 19 அரசியல்வாதிகள் தொடர்புடையதாக குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.